நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்னுயிரே.
ஐயோ, இன்னமும் கோவமாத்தே இருக்கா போலுக்கு. எப்படி சமாதானப்படுத்த?
இங்கே மானமுள்ள பொண்ணு ஒண்ணு மனம் துடிக்க விட்டாக, மறுதளிக்க வச்சாக, மதிமயங்க வச்சாக, பாசமுள்ள பொண்ணு ஒண்ண பரிதவிக்க விட்டாக,
என்னங்க?
சாரி டி.
துடி துடிக்க.
ஐயோ பரவாயில்ல.
இல்ல, அது வந்து நான்
அதான் பரவாயில்லன்னு சொல்லுதேங்களங்க.
சாரி டி அனு.
ஐயோ பரவாயில்லங்க, நான் எதுவும் நினச்சிக்கிடல. நீங்கள் தானே என்னை யாசனிய.
அது இல்ல டி, ஆசையா ஓடி வந்தேல, நான் உன்னை என்னமா யாசிட்டேன். சாரி டி அனு. ஒர்க் ப்ரெஷர் வேற. அதுவும் இந்த டெண்டர் நம்ம கையை விட்டு போச்சுதுல, அதுல தான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். அவிய மேல இருந்த கோவத்துல உன்கிட்ட.
பரவாயில்லங்க. ஏதாவது சாப்பிடுதீங்களா?
உன்னை நான் எம்புட்டு யாசினேன். அப்ப கூட அதை பெருசா எடுத்துக்கலையே. அப்படி இருந்து என்ன மட்டும் தானே பாக்குத.
நீங்கள் என் புருஷன்ல.
இந்த செல்வா யாருக்காகவும் எதுக்காகவும் யாருக்கிட்டையும் தோத்தது கிடையாது. ஆனா ஃபர்ஸ்ட் டைம் அந்த சேதுக்கிட்ட தோத்து போயிட்டேன். அதை தாண்டி என்னால தாங்கிக்கிட முடியல.
ஏங்க அப்படி நினைக்காதீங்க, நீங்கள் தோத்து போல.
என்ன சொல்லுத?
அவன் குறுக்கு வழியில போய் தானே அதை வாங்கினா. அவன் ஆயுதத்தையே நீங்கள் கையில் எடுத்தா அந்த டெண்டரை இன்னும் கொடுக்கலையே.
இல்ல, எனக்கு புரியல.
அந்த பேப்பரில் எம்புட்டு அமௌண்ட்டு கோட் பண்ணீங்க, அதை விட கம்மியாக பண்ணுங்க. அதுவும் சிவா பேரில்.
என்னட்டி சொல்லுத?
ஆல்ரெடி உங்கள் பேரில் பதிஞ்சாச்சு. அதே இது உங்கள் தம்பி பேரில் போட்டா?
இதை நான் யோசிக்காம போயிட்டேனே.
ராம் இப்போ இருக்கிற நிலமையில இது சரிப்படாது. ஆனால் சிவா புத்திசாலி, புரிஞ்சுக்கிடுவான். கேட்டீங்களா?
இதுக்கு தாண்டி என் பொண்டாட்டி வேணும்ன்றது.
ஆ போதும். அந்த சேது ஏமாத்தி பறக்கி தான் உள்ளே வந்தான்னு கண்டுபிடிங்க. அந்த கம்பெனிக்கார்கிட்ட போட்டு கொடுத்துட்டா அப்போ என்ன பண்ணுவாவ? ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துருமே.
ஆமா, உடம்பு பூரா மூளை.
போங்க, இதுக்கு என்ன உதவி வேணாலும் நான் பண்ணுவேன்.
என் செல்லம், இதுக்கு தாண்டி உன்னை கூடயே வச்சுக்கிடணும்னு நினைக்கேன்.
ஆ ஏன் அப்படி பார்க்குறியா?
அப்புறம் அது வந்து
பேசாமல் போயிருங்க சொல்லிட்டேன். நீங்கள் ஒன்றும் எனக்கு கொஞ்சம் வேணாம், கேட்டீங்களா?
ஒன்னே ஒன்று.
முடியாது.
ஃபர்ஸ்ட் டைம் உன் ஆஃபீஸில் பார்த்தேன்ல, அந்த அனுதானாண்டு சந்தேகமா இருக்கு டி.
ஏன் அப்படி சொல்லுதியா?
ஏன்னா அந்த அனு அப்புறம் அணியா வாய் கூட பேச மாட்டா கேட்டியா. ஆனா இப்ப இருக்க அனு எம்புட்டு அறிவா பேசுதா, ஊர்ல மாட்டால வாயெல்லாம் அடிக்கா. அந்த அணுதான் இந்த அணுவான்னு சந்தேகமா இருக்கு டி.
என்ன இல்லை என்னன்னு கேட்கேன், நக்கல் பண்ணுவீங்களோ?
சேச்சே, ஒன்னெல்லாம் போய் நக்கல் அடிக்க முடியுமா கேட்டியா?
பேசாம போயிருங்க சொல்லிட்டேன். ஏங்க வெளியே ஏதோ சத்தம் கேட்கல?
அப்படி ஒண்ணு கேட்கலையே.
இல்லை கேட்குது.
சரி வா போய் பார்க்கலாம்.
என்ன என்ன நடக்குதுங்க?
மெதல இருட்டி இந்த சிவா பயப்புலதை யாரையும் கூட்டியிருக்கான்னு நினைக்கேன்.
ஐயோ, அவ வேற முறைச்சிக்கிட்டு நிக்கா. இல்லை இப்போ என்ன சொன்னீங்க? இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் என் அப்பா மட்டும்தான் காரணமோ?
ஆமாடி, உன் அப்பேந்தேன் காரணம். அதுக்கு இப்போ என்ன பண்ணணுங்கிற?
சிவா, இங்க என்ன பிரச்சனை?
வாங்க, அவைய பேசுறத நீங்களே கேளுங்க மாமா.
என்னம்மா தங்கப்பிள்ள?
இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் என் அப்பா தான் காரணமா அப்படின்னு உங்கள் தம்பி சொல்லுதாவ.
டி சிவா,
நீ சும்மா இருந்தே. ஏய் ஆமாடி, உன் அப்பேந்தாண்டி காரணம். அந்த டெண்டர் எங்க கையை விட்டு போச்சுதுன்னா அதுக்கு காரணம் கூட உன் அப்பேந்தேன்.
இங்கே பாருங்க, எங்கள் அப்பாவை மரியாதை இல்லாமல் பேசாதையே சொல்லிட்டேன், எனக்கு கோபம் வந்துடும்.
அப்படி தாண்டி பேசுவேன்.
மாப்பிள்ள, இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல கேட்டியலா? வீணா என் மேல பழி சொல்லாதிய.
யோ போதும் நிறுத்தியா. உம்மை பத்தி எனக்கு தெரியாது, பெத்த பொண்ணவே கடத்தினவனாச்சே.
அத்தை, உங்கள் மவனை சொல்லி வைங்க, பார்த்துக்கங்க, அசிங்கமாக போயிரும் சொல்லிட்டேன்.
ஏய் என்னடி பண்ணுவ?
சிவா, ரெண்டு பேரும் அமைதியில இருக்க போறீங்களா என்ன? அப்புறமா பேசிக்கிடலாம்.
இல்லை மாமா, இதுக்கப்புறம் நான் விட போகிறதில்ல. ரெண்டில் ஒரு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
என் பொண்ணு சொல்றதும் சரிதான் மாப்பிள்ள. உங்க தம்பி ரொம்ப பேசிட்டான் கேட்டீங்களா?
எங்க வேணாங்க.
ஏட்டி நீ வாயை மூடு.
மலர அத்தை சொல்றதை கேளுமா. முடியாது. எங்க என்னங்க இது? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குதுங்க.
சிவா உள்ள போ.
முடியாதுனே.
மலரு வேணாமா, இதுக்கு மேல இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நம்ம இருக்கக்கூடாது கேட்டியா?
ஐயோ சம்மந்தி, என்ன பேசுதியா? அவ என் வீட்டு மருமக.
அவ என் பொண்ணு.
ஐயோ பாவி மனுஷா, அவ வாழ்க்கையை கெடுக்காதியா. அவளுக்கு தான் அறிவு இல்லை.
பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் பாத்துக்க.
அப்பா போகலாம்.
மலரு
வேணாமாமா, இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் என்னால் இருக்க முடியாது கேட்டியலா?
போடி.
ஓ, உங்கள் குடும்ப பழக்கமே இதுதானே. ஏட்டி மலரு, என்னட்டி பேசுற? எங்கள் ஃப்ரெண்டு மலர் இப்படி பேச மாட்டா கேட்டியா? அவன் ஒரு வார்த்தை தானடி சொன்னான், அதவே பிடிச்சி தொங்கிக்கிட்டு இம்புட்டு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டியே. ஓஹோ நானா, ஒன்ன மாதிரியெல்லாம் என்னால் வாழ முடியாது டி.
ஏய், இப்ப நீ என்னடி சொல்ற? இல்ல இப்ப நீ என்ன சொல்ல வாரேன்னு கேக்கேன்.
ஏன் மொற மண்டைக்கு புரியல? ராமம்மாவை பாத்தியலா? காதலிக்கிறது இவாள, ஆனா என்ன வேலை பார்த்தாங்க? அதே மாதிரி தானே நீங்கள் இருப்பிய. ஒன்றுக்கு ஒன்று சொல்லிச்சது கிடையாதே. போதும் நிறுத்துடி. ஆம்பளைன்னு கூட பார்க்காம அப்படி ஏசுதவன் அவனை பத்தி உனக்கு என்னட்டி தெரியும்?
இவ ஏன் இப்படியெல்லாம் பேசுதா?
யார் ஆம்பளை? இல்லை கேட்கேன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி பிள்ளைய கொடுத்துட்டா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஒரு பொண்ணுக்கு கஷ்டம்னு வந்தா தோள் கொடுக்க வேண்டாம் ஆம்பளை. தான் காதலிச்சவளை எந்த சூழ்நிலையிலும் கைவிடாதவன் தான் ஆம்பளை. ஆனா ராம் என்ன பண்ணாக?
போதும் நிறுத்துடி.
அவியலை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத கேட்டியா? அவியலை பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லடி.
மலரு, வார்த்தை விடாத சொல்லிட்டேன்.
அவ தலையில அவளே மண்ணவாரி போடுறாளே. இவ ஏன் இப்படியெல்லாம் பேசுதா? என்னை கலட்டி விட்டுட்டு இன்னொருத்தியா பார்க்கணுன்னு தானே அலையுதையே. அதனால தானே என் அப்பா மேல பழிய போடுவிய.
இன்னொரு தடவை வாயை திறந்த தொலைச்சிருவேன், தொலைச்சு.
என்ன அடிச்சிட்டியல?
எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்ணு மேல கை வைப்ப?
வாயை மூடிரும் சொல்லிட்டேன். நீ என்னடி சொல்லுத? நான் சொல்றேன்டி, எனக்கு நீ வேணாம்.
சுட்டி ஃபீல் பண்ணாத டி. முடியல டி. எப்படி பேசிட்டா பாத்தியா? என் வாழ்க்கை அவ்வளோ துச்சமா போச்சுதுல. க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஆனா என்னை எப்படி பேசிட்ட பாத்தியா டி?
ஷோ, வார்த்தையை விட்டுட்டாளே. அந்த பொண்ணு மனசு எம்புட்டு கஷ்டப்படும்.
வெளியே பொடி நாயே.
செருப்பு பிஞ்சிரும்.
ஏய்
மலரு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசக்கூடாது. பேசாம போயிரு சொல்லிட்டேன்.
எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டியல, பார்த்துக்கிறேன்.
அடச்சி, வெளியே போ நாயே.
ஏங்க என்னங்க இப்படி சொல்லுதான் சிவா?
அவன் சொல்லுறதுல தப்பே இல்லட்டி. தப்பு பண்றவனை கூட மன்னிச்சு விட்டுறலாம். கூட இருந்தே துரோகம் பண்ணா.
அப்போ நாளைக்கு நம்ம நிலைமை போச்சுது.
வாமா மலரு. சரி நீ வா. உன்னை என் பொண்ணு மாதிரி பார்த்தேனேடி, என் தம்பிகளையே பேசிட்டியே. ச்சே, அதுவும் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இதுக்காக நீங்கள் ரொம்ப வருத்தப்படுவீங்க.
ஒரு காலமும் நடக்காது டி. என் அண்ணங்களைய தரக்குறவா பேசுத?
பார்த்துக்கிறதேன்.
சீ, வெளியே போ. உன் அப்பனை பத்தி உனக்கு தெரிய வரும்போது நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
ஒரு காலமும் நடக்காது.
அதையும் பார்க்கலாம். இந்த சிவாவோட லைஃப்ல இந்த மலர் இல்லை.
இந்த மலரோட லைஃப்லையும் இந்த சிவா இல்லை.
சுக்கி. அத்தை. அழாதம்மா, ஒன்றும் இல்லை கேட்டியா? ஏட்டி சுக்கி, அழாத டி. எப்படி பேசிட்டு போயிட்டான்னு பாத்தீங்களா? என்னால் தாங்கிக்கிறவே முடியல அத்தை. விடுட்டி, அது ஒரு பிசாசு, பைத்தியம், ராட்சசி. ஏன் இப்படி புத்தி மாறி போச்சுதுன்னு ஒன்றும் புரியலை. பொண்ணுக்கு தைரியம் தாண்டி முக்கியம். அதை விட்டுட்டேன்னு வச்சுக்க, ஒன்றுமே இல்லை டி. இப்போதான் நீ ரொம்ப தைரியமாக இருக்கணும் கேட்டியா? யாரோ ஏதோ பேசிட்டாவன்றதுக்காக நீ உடஞ்சி போயிடாதம்மா. நீ தைரியமான பொண்ணு. என்னால் முடியலத்த. பேசுனது என் ஃப்ரெண்டாச்சே. அந்த எடுவட்டவ இப்படியெல்லாம் பேசுவான்னு யார்கிட்டயும் தெரியும்? மானங்கிட்ட சிரிக்கி. விடுட்டி. நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும்னு நினைக்கேன். நீங்கள் கீழே போங்க, நான் வாரேன். ஏட்டி பெரிய பொண்ணு, ராம் வந்துட்டானா? ரெண்டு பயப்பிள்ளைகளும் வெளியே போச்சுதுங்க, ஆனால் இன்னும் வரலையத்த. ராம் அம்மாவும் அவியலும் அவள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிருப்பாவன்னு நினைக்கேன். எங்க விக்ரம் வீட்டுக்கா? ஆமாத்தே, ஒரு போனை போட்டு வர சொல்லேன்டி. இல்லை பரவாயில்ல, இருக்கட்டும் அத்தை. நான் பார்த்துக்கிடுவேன். பார்த்து இருமா. பாடி பெரிய பொண்ணு, அவ தனியாக இருக்கட்டும்.
அம்மா இல்ல அப்பனும் இல்ல ஆறுதல் சொல்ல ஆள் இல்ல. ஆசைப்பட்ட வாழ்வும் ஒண்ணு அவளுக்கு இங்கே சேரல.